திருச்செந்தூரில் ஒரு சமயக்காரர் கோயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தார், மடப்பள்ளியில் வேலை பார்த்தவர். அவரை இந்த கோவில் நிர்வாகிகள் அவமானப்படுத்தி அடுத்து விரட்டினார்கள். அவருக்கு கள்ளங்கபடம் கிடையாது, அவருக்கு செந்தில் ஆண்டவனை தவிர வேறு எதுவும் தெரியாது. அவருக்காக எழுந்தருளி முருகப்பெருமான் அவரை கீழ்ச்சேவல்ங்கிற ஒரு அந்த இடமெல்லாம் இன்றைக்கி இருக்குது. என்கிட்ட ஓலை சுவடியாகவும் நான் வச்சுருக்கேன் அந்த தகவல்களை. அங்கே போக சொல்லி இங்கிருந்து போன இந்த மடப்பள்ளி சமயக்காரர் அங்கே போனால் அங்கே இருந்த அந்த கீழ்ச்சேவலில் இருந்த பண்டிதர் தயாராக காத்துக்கிட்டு இருக்கார். இவர் வந்தோடனே கோலம் போட்ட பலகா ஐயா இவரை உட்காத்தி வச்சு அவர் திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை சமஸ்கிருதத்தில் சொல்கிறார். நம்புறீங்களோ இல்லையோ, என்கிட்ட ஆதாரங்கள் வைத்திருக்கிறேன், கல்வெட்டு ஓலை சுவடிகள். அது மட்டும் இல்லை, சிலோன் வரைக்கும் பறந்த ஞான தகவல் இது. இவர் அவர் சொல்லி முடித்த உடனே அப்படியே எழுதிடுவார் ஐயா. பா, என்ன ஞான பூமி அது! அவர் சமஸ்கிருதத்தில் சொல்லி அர்த்தம் சொல்லியிருக்கார். இவர் அப்படியே அதை பாடலாக வடிப்பார். திருச்செந்தூர் ஸ்தல புராணம் மிகவும் மிகவும் உயர்ந்தது. அப்படிப்பட்டு அவர் அந்த ஸ்தல புராணத்தை எழுதி முடித்த உடனே அங்கிருந்து கிளம்பி வர்றாரு. இங்கே வந்து கோவில் நிர்வாகிகள்கிட்ட சொல்கிறார், இதை போல எழுதியிருக்கேன், கந்த கடவுள் அருள் வந்து சொன்ன சமயக்காரன் போய இவன் போய் எழுதியிருக்கானா, நாம் அதை இப்போ கேட்கணுமா, அரங்க போடா அடித்து விரட்டினார்கள். இவர் இதை வெறுத்து போய் வந்தவர் கடலில் கட்டி இருந்த அந்த சுவடி கட்டுகளை அப்படியே கடலில் வீசினார். விரிவான வரலாறு அது. இங்கிருந்து இந்த பனை ஓலைகள் அப்படியே கடல் கரை ஓரமாக அப்படியே அலை அடிச்சுட்டு போய் ஒதுங்கி இலங்கையில் ஒரு இடத்தில் ஒதுங்கியது. யாழ்ப்பாணம் சிலோன் அதில் சொல்கிறேன் அந்த இடத்துல. அந்த ஊர்லேயே இருந்து ஒரு முருகு பக்தர் ஒருவர் வந்தார். அதை பார்த்தார். பார்த்தா இது சந்தோஷம் தாங்கலை. இந்த பனை ஓலையில் எழுதப்பட்ட அந்த ஓலை சுவடுகள் கிடைத்தது என்பதற்காகவே இந்த முருகப்பெருமான் பெருமையை விளக்கக்கூடிய இந்த நூல் எனக்கு இந்த இடத்துல தான் கிடைச்சது. அதனாலேயே அந்த இடம் பனை முறி என்று அழைக்கப்படுகின்றது.